முற்போக்கு இயக்கங்களுக்கு நான் சார்ந்திருக்கும் C P I M L REDSTAR சார்பாக புரட்சிகர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, இந்த இடத்துல நம்ம பலமுறை கூடியிருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் இது மாதிரி ஆணவ படுகொலை இல்ல வன்கொடுமை, அது வந்து கடந்த அதிமுக ஆட்சியா இருக்கலாம், இல்ல தற்போதைய திமுக ஆட்சியா இருக்கலாம், தொடர்ச்சியாக கூட வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது. அந்த நிர்பந்தத்துக்கு நாம் வேலை செய்து கொண்டுதான் இருக்கிறோம். இல்ல முக்கிய பிரச்சனை என்னன்னா, கவின் பத்தி அனைவரும் பேசுவாங்க. இந்த ஆணவ படுகொலைன்னு அரசு ஒத்துக்குதா? இதுதான் மிகப்பெரிய கேள்வி. ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி படுகொலை நடக்கும்போது அரசு கிட்ட போய் நம்ம போடுற சண்டை இருக்கே, அது ரொம்ப கடுமையானதுதான். பெரியார் இயக்கங்கள், அம்பேத்கர் இயக்கங்கள், இடதுசாரி இயக்கங்கள், இவங்க தான் போய் முழுக்க முழுக்க சண்டை போடுறோம் தவிர இந்த கட்சிகள் சொல்லக்கூடிய எந்த கட்சியும் இதுல பெரிய கவனம் செலுத்துறதா எனக்கு தெரியல. இதுல என்ன சிக்கல், ஆணவ படுகொலை வகைப்படுத்தும் போது என்ன சொல்றாங்கன்னா, இறந்தவர் கண்டிப்பாக தலித் சமூகத்தை சேர்ந்தாதான் அது ஆணவ படுகொலை வரும். அதே மாதிரி கொல்ல அந்த கொலையாளி இருக்கான்ல, கொலையாளி எம்பிசி பிசி ஏதோ ஒரு சமூகத்தை சேர்ந்தாதான் ஆணவ படுகொலை வரும். ஒரே சமூகத்துக்குள்ள நடந்தா அது ஆணவ படுகொலை எடுத்துக்க மாட்டாங்க. ஒருவேளை இளையர்ல இறந்து போனது, ஏன்னா நம்ம கனகராஜ் வர்ஷினி பிரியா வழக்கில் தெரியும், கனகராஜ் இறந்தப்ப அது வெறும் படுகொலை, அது ஜாதி ஆணவ படுகொலை அவங்க எடுத்துக்கவே இல்லை. வர்ஷினி பிரியா இறந்த பிறகு ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க, இருந்து இறந்த பிறகுதான் அதை ஆணவ படுகொலை எடுத்துக்கிறாங்க. அந்த விஷயம்தான் இன்று வரைக்கும் பல ஜாதி வந்து பல ஜாதி வெறியர்கள் தப்பித்துக் கொண்டே இருக்கிறார்கள். நமக்கு நல்லா தெரியும், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச ஒரு அறுபத்தைந்து ஜாதி ஆணவ படுகொலைகள் ஆவணப்படுத்தப்படுது இங்க இவ்வளவு நடந்திருக்குன்னு. ஆனா அரசு ஒத்துக்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி தான். அது ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் எத்தனை ஆணவ படுகொலைகள் தமிழ்நாட்டில் நடந்துன்னு பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பப்படுது. தமிழ்நாடு அரசு கொடுத்த ரிப்போர்ட் இந்த பதினேழுல இருந்து இருபத்தி ஒரு வரைக்கும் மூன்றே மூன்று ஆணவ படுகொலை தான் நடந்திருக்குன்னு அப்பட்டமாக பச்சையாக பொய் சொல்றாங்க. யாரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறவங்க, இங்க இருந்து அமைச்சர், இங்க யார் அமைச்சிருப்பா? சமூக நலத்துறை அமைச்சர் தான் அமைச்சிருக்க முடியும். அந்த ரிப்போர்ட் தான் படிக்கிறாங்க. அவ்வளவு அப்பட்டமாக ஆளும் அரசு யாராக இருந்தாலும் இந்த ஒடுக்கப்பட்ட விளிம்புநிலை மக்கள் உயிர்ங்கிறது ரொம்ப கிள்ளுக்கிறையா தான் இருக்கு. நேத்து கூட நமக்கு தெரியும் தெரியும் உடுமலைப்பேட்டையில பட்டி சாரி பழங்குடி சமூகத்தை சார்ந்த மாரிமுத்து இறந்திருக்காரு. அந்த காட்சியை பார்த்தாலே தெரியும். அவர் அது தூக்கு போட்டு சொல்றீங்கன்னா கையை நீட்டெல்லாம் தொட்டுடலாம் ஷவர், அதுல தூக்கு மாட்டி தொங்கிட்டாருன்னு அதுக்கு கூட போய் சண்டை போட்டு பழங்குடி மக்கள் சங்கம் போய் சண்டை போடுறதுக்கு அப்புறம் அந்த புகைப்பட வீடியோ எடுத்து இப்பதான் ஒரு தனிநபர் ஒரு தனி நீதிபதி போட்டு விசாரணைக்கு உட்படுத்துறாங்க. இந்த வகையில இந்த பட்டியல் பழங்குடி மக்கள் இருந்தால் மட்டும் இந்த அரசு இயந்திரங்கிறது அனைத்து ஓட்டைகளையும் தேடி அதை எப்படியாவது ஆணவ படுகொலை இல்ல, அது ஜாதி படுகொலை இல்ல, அது இயல்பான ஒரு கொலை அப்படிங்கிறத கொண்டு வரதுக்கு முயற்சி பண்றாங்க. ஆகவே இந்த ஜாதி மறுப்பு திருமண சட்டத்திலேயே நாம் அந்த மாற்றங்களை கொண்டு வர கொண்டு வர சொல்லி அரசு கிட்ட வலியுறுத்தணும். ஏன்னா இந்த ஜாதி மறுப்பு திருமணங்கிறது ஒரு எஸ்சியும் பிசி இல்ல எஸ்சி எம்பிசி செஞ்சாதான் அது ஜாதி மறுப்பு திருமணம். மற்றபடி பிசிலேயே ரெண்டு பேரும் ஜாதி செஞ்சாலோ இல்ல எஸ்சி பட்டியலே ரெண்டு பேரும் ஜாதியில மாத்தி பண்ணாலும் அது ஜாதி மறுப்பு திருமணம் கிடையாது. அப்படிங்கறதுனால இந்த ஆணவ படுகொலை அப்படிங்கிற டெர்மினாலஜி அதுக்கு ஒத்து வரதில்ல. ஆகவே ஒவ்வொரு முறையும் இப்படிப்பட்ட படுகொலை நடக்கும் பொழுது நம்ம அரசு மன்றாடுவதற்கு பதிலாக அரசு கண்டிப்பாக இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு இப்போதாவது இன்னும் காலம் கணக்குல இன்னும் இந்த அரசு திராவிட மாடல் அரசு நம்ம சொல்லக்கூடிய இந்த அரசு இன்னும் ஒரு எட்டு மாத காலம் ஆட்சியில் இருக்க போகுது. ஆனா அந்த காலகட்டத்தில்